மீனுக்கு வந்து ஒரு குளத்துல தாமரை மருந்து நிற்கும் மீனுக்கு ரொம்ப கோபமா இருக்கும் குத்தி அந்த தாமரைன்னு தோணும் வந்த வண்டு கேட்கும் ஏன் தாமரை மாதிரி விவ கோபர்கள் இல்ல இந்த தாமரை தண்ணீர் தான் தாங்குது ஆனா அந்த தண்ணீர் மேல விழுந்தா உடனே தாமரை ஊட்டி விட்டுருது விழுதிய இல்லையா என்னது இப்படி இருக்கு அப்படின்னு சொன்னோடன அந்த மீனின் காதுல போய் வண்டு சொல்லும் தன்னை தாங்கும் தண்ணீரை தாங்காது தாமரை தன்னை தாங்கும் தண்ணீரை தாங்காது தாமரை எப்பொழுதும் தாமரை நிலச்சிருக்க வைக்க நினைச்சா தாமரை அவன் எல்லாம் புழைக்க வைக்கிறது இந்த அவர் சொன்ன அளவுக்கான அளவான படத்துல இருக்க படம் பார்த்துருக்கேன் இந்த படம் என்ன அளவுல இருக்குன்னு புரியணும்ல ஏன்னா அமீர் அமீரை வந்து ஒரு சீரியஸான ஒரு ஃபில் மேக்கரா நமக்கு ஒன்று தெரியும் இப்போ ஒரு நம்ம ஒரு பாட்டு பாக்குற உயிர் தமிழுக்குன்னு இது அமீருக்கான அளவு சட்டையான்னு தெரியலையே அப்படின்னு ஒண்ணு தோணும்ல இந்த படத்தை எந்த அளவுல வைக்கிறது அப்படின்னு இந்த படத்துடைய அளவு என்ன அப்படின்னா ஆதம்பாபாவுடைய பேச்சை நீங்க வந்து சிரிக்க கேட்டீங்க இல்லையா அதுதான் அந்த படத்துடைய அளவு அவர் தான் இந்த படத்துடைய இந்த படம் எப்படி இருக்குன்னா அவருடைய பேச்சு போல இருக்கும் என்ன தோணுதோ அது அப்படியே சொல்வதாக எனக்கு நல்லவேளை ஆதம்பாபா பேசி இந்த நிகழ்ச்சியின் இருக்கத்தை குறைச்சா நினைக்கிறேன் ஏன்னா வரலாறு பூரா நாங்க வந்து உயிர் தமிழுக்குன்னு படம் கடைசியில் உயிர் அமீருக்குன்னு ஒரு மேடை ஏறும் போல இருக்கு எல்லாரும் வந்து தண்ணிலை விளக்கமாவே இருக்கு அதெல்லாம் எதுக்கு அசர்ல அண்ணன் அதெல்லாம் எதுக்கு அசர்ல எங்கண்ணு அதெல்லாம் இல்லை அப்படிலாம் ரொம்ப அசத்துட்டாரு ஏன்னா சும்மா இருக்க ஒரு ஆளை போட்டு இந்த வேலையை பார்த்தா அதாவது மாம்பழத்தின் அழக எல்லோரும் பாராட்டுவர் மாம்பழத்தின் அழகாக எல்லோரும் பாராட்டுவர் உள்ளிருந்து குடையும் வண்டின் குடைச்சலை யார் அறிவாருமா அந்த மாதிரி உள்ளிருந்து குடையும் வண்டின் குடைச்சலை யாரும் அறியப்போறதில்லை பார்க்கும்போது என்னையெல்லாம் சொல்லுவான் என்னங்க அப்படியே அமைதியாவே இருக்கீங்க அப்படின்னு ஆமாடா என்னை வெளியே இருந்து பார்க்கும்போது வார்த்தை மாதிரி தான் இருக்கும் அமைதியாக தான் இருக்கும் எல்லாருக்கும் எம் எதிர்கிட்டே இருக்கு போறதுக்கு அப்படின்னு தண்ணிக்கு கீழே பார்த்தாவில் தெரியும் அதுக்கப்புறம் கேமரா கீழ இருக்கேன் தப்பத்தை பார்த்த பார்த்தப்பா கால் அடிக்கிற அடி நமக்கு வார்த்தைக்கு மட்டும் தான் தெரியும் அந்த மாதிரி அதெல்லாம் நடக்கத்தான் செய்யும் இது ஒன்றும் செய்ய முடியாது எனக்கு வந்து அமீர் அவர்களை வந்து ஒரு நீண்ட காலமா நீண்ட வந்து பொறுத்த வருஷம் அவர் சொல்ற மாதிரி நாற்பது வருஷம் இல்லை தெரிஞ்சதுக்கான முதல் காரணம் எனக்கு அமீரின் மேல் பெரிய ஈர்ப்பு ஏற்பட்டதற்கு காரணம் நான் கல்லூரி முடித்து உதவி இயக்குனராக வந்து சேர்ந்த காலகட்டத்தில் தொண்ணூற்றி எட்டு ஒரு ரெண்டாயிரத்தி ரெண்டு அந்த ஒரு அஞ்சாறு வருஷம் இல்லையா அந்த ஆண் அந்த காலகட்டத்தில் தமிழ் சினிமாவில் ஒரு இஸ்லாமிய பெயர் வருவதே ஆச்சரியம் எல்லா இஸ்லாமியர்கள் அதிகம் இருந்திருக்காங்களா தான் சினிமாவில் இருந்திருக்காங்க ஆனால் அதில் கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஐந்து விழுக்காடு பேர் ஏதோ ஒரு பொது பேர்ல இருக்கோன்னு நினச்சிக்கிட்டு இஸ்லாம் அல்லாத பேர் தான் வந்திருக்காங்க நான் முத முதல்ல அமீர் பேர் தான் ரொம்ப நாள் கெடைச்சு எம்ஏ காஜாவுக்கு அப்புறம் அமீர் நேரடியா பாக்குறேன் எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஒருத்தர் தன் அடையாளத்தை மறக்காம மறைக்காமல் மறக்காமல் அந்த பேர் எனக்கு வச்ச பேர் அமீர் சுல்தான் தான் நான் அந்த பேரோட தான் வருவேன் அப்படின்னு ஏன்னா எனக்கு நான் போது எல்லாரும் சொன்னாங்க கருப்புள்ளிமனுங்கிற பேருக்கு கொஞ்சம் பழைய பேரா தெரியுது வயசான ஆளா தெரியுது அப்படின்னாங்க நான் சொன்னேன் இதோட பழைய பேர் மணிரத்னம் மணி ரொம்ப பழசு ரத்தன அதை விட பழசு எடுத்த படம் தான் பேரை முடிவு பண்ண போகுது நான் நல்ல படம் எடுத்தா என் பேர் நல்ல பேர் ஆகணும் நல்ல படம் எடுக்கலைன்னா என் பேர் நல்ல பேர் இருக்காது அதனால் பேர் மாத்திரையெல்லாம் வச்சுக்காதீங்க முப்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் இன்னும் இன்னொரு பேர் எல்லாம் திரும்ப முடியாது இனிமே அதனால நீ அந்த பேரே வச்சுக்கலாம்னு நீ சொல்லி சொல்லித்தான் என் பேரோட வந்தேன் அப்படி தன் பெயரோட வந்ததுனால அமீர் எனக்கு அது ரொம்ப பிடிக்கும் இன்னொன்று எனக்கு ரொம்ப அமீர்கிட்ட பிடிச்சது எந்த நேரம் எந்த காலம் எதுவாக இருந்தாலும் நீங்க அமீரக தொலைபேசியில கொஞ்சம் கேவலா ஒரு குரல்ல பேசுனீங்கன்னா அடுத்த அரை மணி நேரத்தில் நீங்க இருக்கிற இடத்துல வந்து நிற்பாரு என்னவோ ஒரு தேவையில பேசினான் அவன் என்ன தெரியல அவன் சொல்லல ஆனா அவன் எதையோ ஒண்ணு வேண்டான் ஏதோ ஒண்ணு விரும்புறான் நம்ம அவன் பக்கத்துல போயிருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சு வருவது இல்லையா அது நான் அவர்கிட்ட கத்துக்கிட்டே போனோம் நான் இன்னைக்கும் ராத்திரி பன்னெண்டு மணிக்கோ ரெண்டு மணிக்கோ ஒருத்தர் போன் பண்ணி குரல் லேசா புடஞ்சிச்சுன்னா பரவாயில்லன்னு எந்திரிச்ச உடனே அவரை பார்க்க போயிடுறேன் ஏன்னா மனித மனம் மிக மிக எளிமையானது அதே சமயம் அந்த மனம் அவ்வளவு சிக்கலானதும் கூட அப்ப அந்த சிக்கலான மனம் எப்ப எளிமையானதாக மாறுகிறதெனில் இந்த சிக்கலுக்கு நான் உன்னோடு நிற்கிறேன் என்று வந்து நிற்கும் பொழுது அந்த சிக்கலான மனம் எளிமையானதே ஆகிவிடுகிறது அப்படி மாபெரும் சிக்கல்களை மிக எளிமையாக்குவதற்கான வழியை நான் அமீரிடம் கற்றுக்கொண்டேன் அதை நான் செய்கிறேன் எனக்கு அதை வட்ட ரொம்ப பிடிச்சிருந்த ஒரு விஷயம் நான் இந்த மேடையில ஜனநாதன் இருந்துதான் ரொம்ப நிறைவடைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் எஸ்பி ஜனநாதன் நானும் அமீரும் ஜன்னாதனும் எந்த நோக்கமும் இல்லாம பயணப்பட்டவங்க எந்த தேவையும் இல்லாம வாழ்வு எப்பொழுது அழகாக மாறுகிறது எவர் உங்களிடம் எதையும் எதிர்பார்க்காமல் இருக்கிறாரோ அவரோடும் எவரிடத்தில் உங்களுக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லையோ அவரோடும் இருக்கும் பொழுது அந்த வாழ்வு மிக அழகானதாக மாறுகிறது எனக்கும் ஜன்னாதனுக்கும் அமீருக்கும் எப்பொழுதும் எந்த எதிர்பார்ப்பும் இருந்ததில்லை எந்த வேலையிலையும் அதாவது பொதுவாக மூணு டேரக்டர் சேர்ந்து என்ன செய்வான் மூணு பேர் ஒரு படம் பண்ணணும் ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆரம்பிக்கணும் நீ நடிங்கணும் நான் எடுக்கிறேங்கணும் அப்படி எதுவுமே இல்லாமல் சம்பந்தம் இல்லாமல் நாங்கள் எங்கெல்லாம் போயிருக்கோம் அப்படின்னு யோசிச்சு பார்த்தா தெற்கு வடக்கா எந்த தொடர்பும் இல்லாமல் சுத்தி இருக்கோம் முத முதல்ல கீழடியில் அகலா அகழ்வாராய்ச்சி பண்ணி கீழடி என்ற விஷயம் வந்து உலகத்துக்கு தெரியாமல் இருந்து அப்பதான் ஆரம்பிச்ச பொழுது நானும் ஜனாவும் அமீர் கிளம்பி கீழடி போனோம் கீழடிக்கு போய் நாங்க ஒண்ணும் பண்ண போறது இல்ல சும்மா அமர்நாத்த போய் பார்த்தோம் இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குங்கிறது எதுக்குன்னு தெரியாது சும்மா போய் அதுல தெரிஞ்சுக்கோமே போவோம் அங்கிருந்து ஒரு நாள் வந்து ஜன்னாதன் திடீர்னு வாங்கப்பா வேலூர் போவோம் அப்படின்னாரு போவோம் அப்படின்னா ஏன் வேலூர் நானும் கேட்கல யாரை பார்க்க போறோம் நான் மீறும் கேட்கல அடுத்த நாள் கல்ல ஜனா வண்டி எடுத்துட்டு வந்தாரு வண்டி எடுத்துட்டு வந்ததுக்கு தான் தெரியும் எல்லாமே சேர்ந்து அற்புதமா ஃபோன் பண்ணாங்க அதனால பேரறிவாளனை பார்க்க போறோம் அப்படின்னு வேலூர் சிரிச்சா போய் போய் ஒரு மூணு மணி நேரம் பேசிக்கிறதுக்கு நாளிருக்குல்ல எனக்கு இன்னைக்கு நல்லா பசிவேன் எங்க அவருக்கு பேரறிவாளன் எதிர்பார்க்கல நாங்கள் வரணும்னு நாங்கள் பேரறிவாளனை போய் பார்த்ததுனால அவருடைய விடுதலை ஒன்றும் வேகப்படுத்த ஆனால் ஒருத்தர் பார்க்க போகணும்னு தோணுச்சு வாங்க போகணும் அப்படித்தான் கனடா போனோம் கனடா போய் நாங்கள் ஓடிக்கிறோமா சும்மா தெரிஞ்சது இருக்குல்ல அப்படி இருந்த ஒரு காலகட்டம் கனடாவில் இருந்து பேரறிவாளர்கள் கீரடியிலிருந்து எந்த நோக்கமும் இல்லாமல் ஊர் சுற்றி இந்த காலகட்டத்தில் அவர் வந்து இப்படி ஒரு படம் என்பது எனக்கோ ஜனநாதனுக்கோ ஓப்பானதா இல்லை எது உயிர் தமிழ் படம் இந்த இடத்துல நம்ம என்ன சொல்லணும்னா நான் வந்து எதை கூட யோசிச்சு பார்த்துக்கிறேன் அப்படின்னா ரஜினிகாந்த் வந்து ஒரு நட்சத்திரமாக இருந்து அதாவது நடிகராக பெயர் பெற்று நட்சத்திரமாக மாறி சூப்பர் ஸ்டாரை தொட்ட இடம் தொட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது நாசலம் நார் செல்வம் கதை சொல்றாரு சொன்னும்பா என்னன்னா ரெகுலரா ரைட்டர் நம்ம வேலை உள்ள ஒருத்தர் கதை சொல்றாரு அப்படி படம் பண்ற முடிவுன்னாச்சு ஒரு வரி கதை கேட்டுக்கப்புறம் போய் பாங்குற ஒரு சாயந்திரம் அவளை தாங்கிட்டு இருந்த காலகட்டம் நடிக்கிறது அப்படி இருந்த பொழுது சரி நடிக்கிறேன்னு சொல்லியாச்சு ரஜினாந்த் பட ஆரம்பிச்சாச்சு பட ஆரம்பிச்சு ஒரு அஞ்சு ஆறு நாள் படப்பிடிப்பு முடிஞ்சோம்னு ரஜினாந்த தெரியுது ஆகா நம்மளை வச்சு செய்யறாங்க இது வேலைக்கே இந்த படம் அப்படின்ட்டு ஆனா அது யார்கிட்ட சொல்றது பஞ்சன் தான் நடிக்க சொல்லிருக்காரு அவருடைய தயாரிப்பு பஞ்சன் கூப்பிட்டு இது வந்து ஒன்னும் தேடுற மாதிரி தெரியல இது எனக்கான படமா இல்லை அப்படின்னு ஒண்ணு பஞ்சன் நடந்தீங்க அப்படின்னு இல்ல என்னைய வச்சு இதெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க இந்த படம் தம்பிக்கு இந்த ஊரு என்னைய வச்சு இந்த படம்லாம் இப்படிலாம் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க மாட்டு வாழ தூக்கி நான் மணி பாக்குறேன் சாணி வச்சு ராட்டி தட்டுறேன் நீ ஏதோ காதல் கதை நீங்க மாதவி இருக்காங்க நீங்க அப்பா சண்டே நீங்க அதெல்லாம் ஒண்ணும் பெருசா நிக்கிற மாதிரி தெரியல நான் தாங்குவேன் இதுக்கெல்லாம் அப்படின்னு ஒன்னு பஞ்சன் சொன்னார சொன்னார் ரஜினி எல்லா ஹீரோவுக்கும் ரெண்டு சண்டை வைக்கிறோம் அதிகபட்சம் மூணு சண்டை நீ ஆக்ஷன் ஹீரோங்கிறாலும் உனக்கு அஞ்சு சண்டை வைக்கிறோம் இப்போ இப்பவே அஞ்சு சண்டை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல இப்பவே அஞ்சு சண்டை தான் அடுத்த அஞ்சு வருஷம் கழிச்சு எத்தனை சண்டை போடுவேன் நீ பதினாலு ரீலுக்கு பதினாலு சண்டையா அதனால காமெடி பண்ணு அதான் நீ திருமுடலாம் பண்ணல அப்புறம் என்ன அப்படின்னு இல்லை இல்லை அது வந்து அமோல் பலக்கர் நடிச்சு ஏற்கனவே ஹிந்தியில் சக்சஸ்ஃபுல்லாக ஓடுனது சாருக்காக பாலச்சந்திரன் சாருக்காக பண்ணது இது அதுவாகவும் இல்லை இதுவாகவும் இல்லை ஒரே குழப்பமா இருக்கே அப்படின்னு ஒன்னு சரி இந்த படம் ஓடல என்ன பிரச்சனை ஆகணும் என்ன பிரச்சனை எனக்கு ஒண்ணு ஆகாது ஒண்ணாரு யாருக்குப்பா பிரச்சனை உங்களுக்கு தான் பிரச்சனை நீங்க தான் தயாரிப்பு பண்ணாரு என்ன விஷயம் எடுக்கிறேங்கிறீங்க ரைட்டு நான் நட்டப்பட்டுக்கிறேன் நீ இந்த படத்தை நடி இந்த படம் ஓடும் ஆனா இந்த படத்துக்கு அப்புறம் உன்னுடைய கடைசி படம் ஒன்று இருக்கும்ல அது வரைக்கும் உன்னால காமெடியை விடவே முடியாது நீ பதினஞ்சு நிமிஷம் காமெடி பண்ணிட்டு தான் அடுத்த வேலை செய்யற மாதிரி ஆயிரும் அதனால நீ இதை நடி அப்படின்னு பஞ்சநாசை கட்டாயத்தின் பேரில் ரஜினிகாந்த் நடித்த படம் தான் தம்பிக்கு இந்த ஊர் அது பஞ்சர்நாசலம் என்கிற கதாசிரியர் என்கிற இயக்குனர் என்ன நம்பினாரோ அது அப்படியே தெரியல நடந்தது அது வரையும் ரஜினிகாந்த் அப்படி ஒரு காமெடி பண்ணி ஸ்லாப்ஸ்டிக் காமெடி பண்ணி பார்த்தது இல்லை இன்னைக்கு வரையும் காமெடி மாறலாம் இல்லாமல் போகலாம் ஆனா ரஜினிகாந்த் பதினைஞ்சு நிமிஷம் காமெடி பண்ணி தான் வர்றாரு அப்ப ரஜினிகாந்த் என்பவர் பஞ்சரணாசனம் வைத்திருந்த நம்பிக்கை பஞ்சரசனத்துக்கு ரஜினிகாந்தை பத்தி இருந்த புரிதல் அதுதான் இந்த படத்துக்கு காரணம் அமைகுது இந்த உயிர்த்த முழுக்கு காரணம் ஆதம் பாபாவுக்கு நன்றி சொல்லணும் அவர் தான் முதல்ல இருந்து இல்ல இது அளவு சட்ட இது போதும் நீங்க சீரியஸ் பண்றதுல அப்புறமே பண்ணிக்க உங்க படத்துல இதுல வேண்டாம் இது இவ்வளவு போதும்னு சொல்லுவது இல்லையா அது வந்து எப்பொழுதும் எல்லாராலும் ரசிக்கப்படும் வெகு ஜனத்தால் அப்படின்னு நம்பினார் ஆதம் ஆதம்பாவா ஆதம் தான் அந்த படத்தை விடாம நடத்தி கொண்டு வந்து சேர்த்தது அதனால ஆதம் பாபா இதுல பாராட்டுக்குரியவர் கொஞ்சம் கூடுதலா பேசிட்டனும் அப்படின்னு அவரே கேட்டு உணர்ந்திருக்காரு அவரு அது தெரிஞ்சிருக்கு அதனால வந்து இது வந்து லைவ் மீடியா போனதான் எடிட் பண்ண முடியல படமா இருக்கிறதால திரும்ப திரும்ப பார்த்து எது கூடுதலா இருக்குன்னு தெரிஞ்சு எடிட் பண்ணி ஒரு அழகான அழகான ரொம்ப அதாவது போல ஒரு படம் பண்ணலாம் அதே ஓடி முடியிற ஒரு படமா அப்படி ஒரு படம் கதாநாயகி மிக அழகான ஒரு கதாநாயகி எனக்கு ரொம்ப நாள் கழிச்சு நான் படத்துல பார்த்துக்கிறேன் எந்த நேரில் பார்க்குறேன் ஒரு ஒப்பனைகள் இல்லாமல் இவ்வளவு இயல்போடு ஒரு கதாநாயகி தமிழுக்கு மீண்டும் வந்திருப்பது என்பது பெரிய மகிழ்ச்சி இல்லையா ராதம்பாவை சொன்னது ரொம்ப உண்மை ரொம்ப இயல்பு தன்மையோடு ஒருத்தருக்கு நம்மள ஒரு மேடையில அப்படிங்கும் போது அப்படி ஒரு கதன் ஆகி அது போல மிச்சம் நடித்த நடிகர்கள் எல்லாரும் அவ்வளவு சிறப்பாக இருந்தது என்பது இதுல இந்த படம் ரொம்ப பாபா காதம்பாபாவுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு படம் அவரே சொன்னாரு ஒன்றுமே பண்ண விட மாட்டேங்கிறான் எங்களை அப்படின்னு அதெல்லாம் அப்படித்தான் எல்லா காலகட்டத்திலும் எல்லாரும் செஞ்சுட்டே இருப்பாங்க நீ இந்த படம் வெற்றி ஓடி அடுத்த படத்துக்கு மட்டும் உங்களை வாங்க வாங்கன்னு கூப்பிடுவாங்கல்ல அவ்வளோதான் அன்னைக்கு ஒரு புதிய எதிரி இருப்பா அவ்வளவுதான் எதிரி மாறிக்கிட்டே இருப்பானே ஒழிய வேண்டாம் நினைக்கிற மாறிட்டே இருப்பான ஒழிய வேணும்னு நினைக்கிற மாறிக்கிட்டே இருப்பான ஒழிய அதுவும் நடந்துகிட்டே தான் இருக்கும் இல்லையா இன்னைக்கு நீ வந்து சாதாரணமாக ஆயிரம் ரூபா சம்பாதிக்கிற ஒருத்தனுக்கு நூறு பிரச்சனை சரியா நீங்க வரும்போதே ஆபீஸ் போட்டு வந்தவர் அசிஸ்டன்ட் டேரக்டர் முடியலன்னு டேரக்டர் வந்தீங்க அவ்வளவுதான் லட்ச ரூபா சம்பாதிக்கிறேன் பத்தாயிரம் ரூபாய் பிரச்சனை கோடி ரூபா சம்பாதிக்கிறேன் லட்ச ரூபா பிரச்சனை நூறு கோடி ரூபாய் பிரச்சனை பத்து கோடி ரூபாய் பிரச்சனை பிரச்சனை அதேதான் தான் இருக்க போகுது வந்து எனக்கு காசி ஆனந்தனுடைய கதை காசி ஆனந்தன் கதை எழுதுறது புத்தகம் இருக்கும் எனக்கு ரொம்ப பிடிக்கும் நான் அடிக்கடி வந்து திரட்டுற புத்தகங்கள்ல அது ஒரு புத்தகம் அது வந்து காலையில வந்து சூரியன் உதிக்கும் சூரியன் உதிச்சா சேவல் கூவும் சேவல் கூவுனா சூரியன் மகிழ்ந்து தன்னுடைய வருகை தன்னுடைய வருகையை சேவல் வரவேற்குது அப்படின்னு நினைச்சாக்க மகிழும் மாலை மங்கும் மேற்கு நோக்கி சூரியன் கவிடும் ஆனால் கூவருக்கு சேவல் வராது மனம் வந்து சூரியன் சொல்லும் எழும்போது வருகிறவன் எல்லாம் வெடும்போது வருவதில்லை இப்படிங்க அப்படி அந்த புத்தகம் பூரா ரெண்டு ரெண்டு வரி அழிஞ்சிருப்பார் காசியாதன் ஒரு நாலு வரி கதை ரெண்டு வரி அவ்வளோதான் இருக்கும் அதில் அது நண்டு கடற்கரையில் ஓடிக்கிட்டே இருக்கும் ஓடும்னா பின்னாடி நண்டின் கால் தடம் தெரியும் அந்த கால் தடத்தை தெரிவதற்குள் அலை வந்து அழிக்கும் நண்டுக்கு பெரிய கோவம் இருக்கும் அலையை பார்த்து அது என்னோட அடையாளம் இல்லையா அதை நான் விட்டு வர்றேன் அதுக்குள்ள இது வந்து அழிக்கிறேன் அப்படின்னா கொஞ்ச நேரம் கழிச்சு நண்டு குடிக்க நரி வரும் நரி வந்து கால் தடம் தேடும் தேடுதான் எங்கேயுமே இருக்காது அலையை அழிச்சிருக்கும் அழிச்சிருக்கும் போது காசியார் அந்த கடைசியில் முடிப்பாரு முன்பே காப்பான் அன்பே நட்பு மீனுக்கு வந்து ஒரு குளத்துல தாமரை மருந்து நிற்கும் மீனுக்கு ரொம்ப கோபமா இருக்கும் குத்தி கிழிச்சு தாமரைன்னு தோணும் வந்த வண்டு கேட்கும் ஏன் தாமரை மேல விவ கோபர்கள் இல்ல இந்த தாமரை தண்ணீர் தான் தாங்குது ஆனா அந்த தண்ணீர் மேல விழுந்தா உடனே தாமரை ஊட்டி விட்டுறது எழுதிய இல்லையா என்னது இப்படி இருக்கு அப்படின்னு சொன்னோன்ன அந்த மீனின் காதுல போயி வண்டு சொல்லும் தன்னை தாங்கும் தண்ணீரை தாங்காது தாமரை தன்னை தாங்கும் தண்ணீரை தாங்காது தாமரை எப்பொழுதும் தாமரை நிலச்சிருக்க நினைச்சா தாமரை அதை போல இந்த படம் மிக இயல்பாக இன்றைய அரசியலை பேசுகிறது இது ஒரு குரு நாலு வருஷமா எடுத்த படம் மூன்று ஆச்சு மூன்று வருஷமா எடுத்த படம் சொல்றது இல்லையா இந்த படம் இன்னைக்கும் மிக சரியாக இருப்பதற்கான காரணம் நம்ம அரசியல் சூழல் மாறவே இல்லை நம்ம அது விழா தொடங்கும் தமிழ் தாய் வாழ்த்து பாடணும் தமிழ்தாய் வாழ்த்துல ரொம்ப முக்கியமான நான் ரொம்ப ரசிக்கிற ஒவ்வொரு தரையும் நம்ம ஆய்விட்டு பாடம் நினைப்பதற்கான காரணம் அதனுடைய கடைசி வரி உன் திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதல் தமிழ் ரொம்ப பழைய மொழியில பல்லாயிரம் ஆண்டுல முன்தோன்றிய மூத்த குடியில அது எப்படி இருக்க முடியும் உன் சீரியளமை திறமையந்து செயல்பறந்து வாழ்த்துக்கேன் அது தமிழ் கிளம்பியா இருக்கணும் பழுது போயிருக்கணும் தோல் சுருங்கிருக்கணும் ஆனால் அது இப்படி இளமையா இருக்கு அப்படின்னா நமக்கு வந்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அடையாளம் எடுத்துக்கணும்னா திருக்குறள் திருக்குறளை ஒரு திருச்சிருந்த எல்லாரும் தெரிஞ்ச திருக்குறள் பேசணும்னா முயற்சி திருவினை ஆக்கம் முயற்சியின்மை இன்மை புகுத்தி விடும் இது எழுதி ரெண்டாயிரம் வருஷம் ஆச்சு ஆனால் இன்னைக்கு கேட்டோம்னா முயற்சி தெரியும் திருவினை பணத்தின திருநா பணம் திருமுகை முயற்சி திருவினை ஆக்கும் முயற்சி பண்ணா பணம் ஆக்கும் முயற்சியின்மை முயற்சி இல்லைனா இன்மை பூத்தி விடும் வறுமை உள்ள வந்துடும் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு வள்ளுவர் இன்னைக்கு பள்ளி பண்ணுக்கு பிடிக்கிற மாதிரி நேரடியா பேச முடியல வள்ளுவரோட தான் அது உன் சீரியமை திறமையந்து செயல்பறந்து வாழ்த்துது எத்தனை வருஷம் ஆகலாம் அன்னைக்கு இருக்கிற இளமையா நீ கான்டாக்ட்ல இருப்ப டச்ல இருப்ப அவனுக்கு விளக்குற மாதிரி இருப்பீங்க அப்படி இந்த படம் மூன்று வருஷம் ஆயிருக்கலாம் ஆனா இந்த உயிர் தமிழுக்குங்கிற படம் இன்றைய அரசியலோட நேரடி கான்டாக்ட்ல உள்ள படம் அதனால ஆதம் பாபா நினைச்ச அவருடைய பெரு வெற்றிய இந்த படம் கொடுத்துடட்டும் கொடுத்ததுக்கு அப்புறம் எப்படி அமீருடைய அலுவலகத்திலையும் பாலாவுடைய அலுவலகத்திலையும் போய் பன்னெண்டு மணி நேரம் காத்திருந்தாரோ அப்படி இந்த தமிழ் சினிமாவின் உச்ச நட்சத்திரங்கள்கிட்ட போய் மறுபடியும் பன்னெண்டு மணி நேரம் காத்திருந்து ஒரு கதை சொல்லி படம் பண்ற பெரிய தயாரிப்பாளரோ ப்ரொடியூசர் ஆகிற வாய்ப்பா இந்த உயிர் தமிழுக்கு ஒரு வழங்கட்டும் குழுவினர் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் நன்றி